peacock channel நேயர்களுக்கு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தின் புதிய முதலமைச்சர் யார்? ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி நான் ஏற்கனவே வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே பல ஆராய்ச்சிகளை பண்ணி ஒரு ரிசர்ச் பேப்பர் மாதிரியே கொடுத்துருந்தேன். அதை மீண்டும் ஒரு முறை peacock நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இது வந்து ஜோதிட ரீதியான ஒரு ஆராய்ச்சி. இப்போ வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதரை தன்னுடைய விருப்பு வெறுப்புகள் சார்ந்து இவர் வருவார் அவர் வருவார்னு சொல்கிற மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு டேட்டா, அதாவது ஒரு முழுய முழுமையான ஆராய்ச்சி. நான் டேட்டாவை ஸ்க்ரீனில் காட்டுவேன், அதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இது சம்திங் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட். நம்ம இந்த அடுத்த முதல்வர் யார், தமிழகத்தை யார் ஆள முடியும், தமிழகத்தை ஆள்வதற்கான தகுதி ஜோதிட ரீதியாக எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ அப்போ ஒவ்வொரு நிலத்துக்கும் மன்னனை அந்த நிலம்தான் தேர்வு செய்கிறது. அப்போ அந்த குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை என்ற மாதிரி பிரிச்சிருந்த மாதிரி அந்த நிலத்திற்கான மன்னனை அந்த நிலம் தேர்வு செய்யும். அதுபோல் தமிழகம் வந்து இந்தியாவில் வந்து கடைக்கோடியில் இருக்குது. அப்போ நிலப்பரப்பின் அடிப்படையில் இமயமலை வளர்ந்து குமரிமுனை தேய்ந்திருக்கிறது. அப்போ ஜோதிடத்தின்படி வளர்ச்சி உயர்ந்தது பெரியது என்பது ராகுவையும், தேய்ச்சி குறுகியது அப்படின்றது கேதுவையும் குறிக்கும். ஸோ அப்போ அந்த அடிப்படையில் இந்திய துணைக்கண்டத்தில் தமிழகம் வந்து கேதுவின் ஆதிக்கத்தில் இருக்குது. அப்போ தமிழகம் வந்து ஆன்மீக பூமியா, தமிழகம் வந்து பகுத்தறிவு பூமியான்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி இரு சாரார சண்டை போட்டுக்கிறாங்க. ஆன்மீகம்னாலும் பகுத்தறிவுனாலும் அதோட கடைக்கோடி எக்ஸ்டெண்ட் வந்து கேது தான். ஞானம் அடைதல், பகுத்தறிவு. அப்போ வந்து இந்த தமிழ்நாட்டில் ஏன் ஆன்மீகமும் தமிழ் உலகத்தில் இருக்கிற இல்லாத எல்லா நாட்டில் இல்லாத சிறப்பு தமிழகத்தில் இருக்கிற கோயில்கள், ஆலயங்கள், அவ்வளவு ஆலயங்கள் இருக்கிறது. ஓகேவா? அப்போ தமிழகத்தின் ஆகச்சிறந்த கடவுளாக போற்றப்படுபவர் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் வந்து செவ்வாயின் அதிதேவதை. சரியா? அப்போ தமிழகம் செவ்வாயால் ஆளப்படுகிறது என்பதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ரெண்டு விஷயம் பார்த்துக்கணும், செவ்வாய், கேது. ஜோதிடத்தில் கேதுவை செவ்வாய்க்கும் சனியை ராகுவுக்கும் ஒப்பிடுவார்கள். அப்போ தமிழகம் செவ்வாய் கேதுவின் ஆதிக்கத்தில் இருக்கிறது என்ற ஒரு முக்கிய தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்போ இதன் அடிப்படையில் தமிழகத்தை இதுவரை ஆண்ட முதலமைச்சர்கள் ஜாதகங்களை நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். அவங்க ஜாதகத்தில் தமிழகத்தை ஆள்வதற்கான முக்கிய தகுதியாக என்ன இருந்தது அப்படின்ற ஒரே ஒரு கண்டிஷன், அந்த கண்டிஷன் எல்லா சிஎம்முக்கும் பொருந்திருக்கு. தமிழகத்தை அடுத்து ஆள நினைக்கின்றவர்களுக்கு அது பொருந்தினால்தான் அவர்கள் சிஎம்.
அப்போ இன்னைக்கு தமிழகத்தை யாரெல்லாம் ஆண்டாங்க, அடுத்து யார் ஆள போகிறாங்கன்றத ஜோதிட ரீதியாக இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல் முதலாக நாம் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், கொடை வள்ளல் இல்லையா, அவரோட ஜாதகத்தை பார்க்குறோம். இந்த ஜாதகத்தை பேன் பண்ணுங்கள், இந்த இடத்த பேன் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களோட ஜாதகம். இந்த ஜாதகத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லக்னம் மேஷ லக்னத்தில் குரு இருக்கிறாரா, அடுத்து வந்து துலா ராசியில் இருக்கிறார். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற அந்த விதி, நான் சொல்லுகின்ற அந்த ஒரு விதி, தமிழகத்தின் முதல்வர் ஆவதற்கு உங்களுக்கு லக்னத்தில் இருந்து அல்லது ராசியிலிருந்து, லக்ன ராசிகளிலிருந்து கேது என்று சொல்லப்படக்கூடிய ஜோதிடத்தின் உச்ச கிரகம், அதிசக்தி வாய்ந்த கிரகம், நவகிரகங்களில் அதிக வலுவானவர் கேது. அந்த வகையிலே தமிழகத்தை ஆண்ட ஆள விரும்புகின்ற எவருக்கும் லக்னத்திலிருந்தோ அல்லது ராசியிலிருந்தோ மூன்றாம் இடத்திலோ அல்லது பதினோராம் இடத்திலோ ராகு கேதுக்கள் இருக்க வேண்டும். இந்த ஒரு விதி தான். இந்த விதி உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் கூட நீங்கள் தமிழகத்தை ஆள முதல் தகுதி படைத்தவராகிறீர்கள். இப்போ எம்ஜிஆர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்னத்தில் குரு இருக்கிறாரு, அது ரொம்ப சிறந்த விஷயம். ஜோதிட சாஸ்திரத்தில் லக்னத்தில் குரு இருக்கிறவன் ஜாதகத்தை பார்க்கவே வேணாம், எடுத்து வச்சிடலான்னு சொல்லிடுவாங்க. ஸோ அது ஒரு விஷயம். லக்னத்திற்கு மூன்றில் கேது இருக்கிறார், ராசிக்கு மூன்றில் பதினொன்றில் ராகு இருக்கிறார். இப்போ இந்த ஒரு விதியை வந்து பார்த்துக்கோங்க. எம்ஜிஆர் ஜாதகத்தில் இந்த விஷயம் இருக்குது. இப்போ அடுத்து வந்து நம்ம யார் ஜாதகத்தை பார்க்கலாம்னா அண்ணா ஜாதகத்தை பார்க்கலாம். பேரறிஞர் அண்ணா ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அண்ணா ஜாதகத்தில் லக்னத்திலேயே கேது இருக்கிறார், லக்னத்திலேயே கேது இருக்கிறார், ராசிக்கு பதினொன்றில் கேது இருக்கிறார். நான் சொன்ன விதி என்னது? லக்ன ராசிகளுக்கு மூன்றிலோ பதினொன்றிலோ கேது இருக்கணும். லக்ன ராசிகளுக்கு மூன்றிலோ பதினொன்னிலோ கேது இருந்தால் அவர்தான் தமிழகத்தை ஆள முடியும். அதுதான் வரலாறு. அப்ப அண்ணா ஜாதகத்துல லக்னத்துக்கு லக்னத்திலேயே கேது இருக்கிறார், சந்திரனுக்கு பதினொன்னுல கேது இருக்கிறார். சரியா? அப்ப அண்ணா ஜாதகத்துல உங்களுக்கு கேது இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கார். இப்போ அண்ணா வந்து உங்களுக்கு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்தார். அண்ணாவுக்கு கூடின கூட்டம் மாதிரி யாருக்கும் வரல. சென்னை அண்ணா மேம்பாலம் இருக்கின்ற இடத்துல குதிரை சிலை இருக்குது, பார்த்துருக்கீங்களா? அண்ணா மேம்பாலம் இருக்கிற இடத்துல குதிரை சிலை அப்படின்னா என்னது? குதிரை என்பது கேது.
அண்ணா மேம்பாலத்தில் இருக்கிற இடத்துல தான் நம்மளுடைய யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவோட எம்பசி இருக்குது. ஸோ அதுவும் கேதுவை குறிக்கின்ற ஒரு இடம் தான். ஸோ அண்ணானாலே கேது, சரியா? அப்போ அவரால் தான் திராவிட கழகம், திராவிட ஆட்சி தமிழகத்தில் வேரூன்றி இருக்குன்னா அவரோட பேஸ்மெண்ட் ரொம்ப அதிகம், கேதுவோட ஆதிக்கம் அதிகம். இப்போ அண்ணாவோட ஜாதகத்தில் சந்திரனுக்கு மூன்று பதினொன்றில் கேது இருக்குதுன்னு நம்ம காமிச்சிட்டோம். அடுத்து இப்போ இவங்கெல்லாம் வ வரப்போகிறவங்க. இப்போ ராஜாஜி ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ராசிக்கு மூணுல இல்லை நாலுல இருக்குது கேது, சரியா? கொஞ்சம் தள்ளி இருக்குது, சம்திங் நியரிங் டு that. அடுத்து பார்த்தீங்கன்னா அதனால தான் அவர் மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு இருந்தாருன்னு எடுத்துக்கலாம், தமிழகத்துக்கு இல்லைன்னு மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அடுத்து காமராஜர் ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காமராஜர் ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு ரெண்டு ராசிக்கு ரெண்டில் சம்திங் வந்து அந்த பார்டர் லைனில் இருக்கிறாங்க. அதாவது நான் சொன்னது மூணுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மூணுக்கு பக்கத்தில் ராஜாஜி ஜாதகமும் காமராஜர் ஜாதகமும் கொஞ்சம் முன்னாடி பின்னாடி இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு அந்த கான்செப்ட். நம்ம கேதுவை மட்டும்தான் பார்க்குறோம். ஓ பன்னீர்செல்வம் இருந்தார் இல்லையா சீஃப் மினிஸ்டரா, அவரோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு பதினொன்னுல ராகு இருக்கு பாருங்க. இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு லக்னத்துக்கு பதினொன்னுல ராகு இருக்கு. இப்போ வந்து நான் கேது தான் ரொம்ப பலமான கிரகம், ராகு ரெண்டாவது பலமான கிரகம். ஓ பன்னீர்செல்வம் ஏன் ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கிறாரு அப்படின்னா ராகு இருக்கு. அப்ப ராகுவோட கேது வலுவா இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன் ஓ பி ஓ பன்னீர்செல்வத்தால் வந்து ஜெயலலிதா பதவியை கொடுத்தும் திருப்பி அதை க தக்க வச்சுக்க முடியல. ஆனால் நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தடவை பதவி வந்துட்ட பிறகு ஏன் அவரால் தக்க வச்சுக்க முடிஞ்சுது அப்படின்றது இந்த கேது ராகு காம்பினேஷன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஜாதகம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு பதினொன்றில் கேது இருக்குது பாருங்கள். சந்திரன் வந்து சிம்ம சிம்ம ராசி, சந்திரனுக்கு பதினொன்றில் கேது இருக்குது. நான் சொன்ன விதிப்படி சந்திரனுக்கு மூணுலையோ சந்திரனுக்கு பதினொன்னுலையோ கேது இருக்கணும். அப்போ அந்த வகையில் சந்திரனுக்கு பதினொன்றில் கேது இருக்குது, சந்திரனுக்கு மூணுல சனி இருக்குது. இவரோட ஜாதகத்தில் இது ஆடட் அட்வான்டேஜ். சந்திரனுக்கு மூணுல சனி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை முயற்சி ஸ்தானத்தில் வச்சிருக்கிறார். சரியா? இளைய சகோதரன் மாதிரி, தம்பியுடையான் படைக்கஞ்சான் அப்படின்ற மாதிரி அது. அப்போ அவருக்கு ஏன் இவ்வளோ படை மக்கள் திரளுதுன்னா சந்திரனுக்கு மூணுல சனி இருக்கிறது, சந்திரனுக்கு பதினொன்னுல கேது இருக்கிறது, கூட குரு கேது வேற இருக்கிறார். சரியா? அப்போ குரு கேது யோகம் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா, அது எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த யோகம்ன்ட்டு. அது எடப்பாடி பழனிசாமி ஜாதகத்தில் இருக்குது, அவங்க ஜாதகத்தில் இருக்குது. மறைந்த முதலமைச்சர் நம்ம கருணாநிதி ஐயா, கலைஞர் ஐயா அவர்களோட ஜாதகத்தில் லக்னத்திலேயே ராகு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூணு, அதை தாண்டி ஒட்டி ராகு இருக்குது. அதாவது ராஜாஜி ஜாதகத்தோட ஒப்பிட்டு சொல்கிற அளவுக்கு இருக்குது. புரியுதுங்களா? அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ராஜாஜி, காமராஜர், கருணாநிதி இவங்க ஜாதகத்துக்கு இருக்கிற மேட்சில் இது இருக்குது. ஓகேவா? நாலு லக்னத்துக்கு மூணு இல்லை, ராசிக்கு மூணுல இல்லை, அதை ஒட்டி நாலுல பார்டரில் இருக்குது. சரியா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் சிம்ம ராசி, சந்திரன்லேயே செவ்வாய் இருக்குது. தமிழகத்தை ஆளணும்னா செவ்வாயோட செவ்வாயோட அருள் வேணும்னு நான் சொன்னேன் இல்லையா? அவங்க செவ்வாய் இருக்கிறாங்க ராசிலேயே. ராசிக்கு மூணுல வந்து கேது இருக்குது. அப்போ ஜெயலலிதா அவர்களுடைய ஜாதகத்திலையும் ராசிக்கு மூணுல ஜாதகம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வையும் இருக்குது. ராசிக்கு குரு வந்து ஒன்பதாம் பார்வை பார்க்குறார். அப்போ இந்த அடிப்படையில் இவங்க தமிழகத்தை ஆட்சி செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ வந்து இப்போ தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு மூணுல கேது இருக்குது, சந்திரனுக்கு பக்கத்தில் கேது இருக்குது அப்படின்ற மாதிரி, சந்திர சந்திரனை ஒட்டி கேது இருக்குது அப்படின்ற அந்த அடிப்படையில் இவரோட ஜாதகத்திலையும் இருக்குது. சந்திரனுக்கு மூணுல சனி இருக்கிறதும் இரண்டாம் கட்ட வாய்ப்பு, தமிழகத்தை ஆள்வதற்கு இரண்டாம் கட்ட வாய்ப்பு. அதாவது ராகு வந்து சனியை போலவர், கேது வந்து செவ்வாயை போலவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ கேது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, அப்படி இல்லைன்னா ராகு செகண்ட் ப்ரியாரிட்டி, அதுக்கப்புறம் தான் சூரியன், அதுக்கப்புறம் தான் சந்திரன் பலம் பெற்றவர்கள்லாம் தமிழகத்தை ஆள முடியும். கேது பலம் பெற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அப்போ அதன் அடிப்படையில் வந்து லக்னத்துக்கு மூணுல இவருக்கு கேது இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் இன்டர்நெட்லேருந்து எடுத்த தகவல். இந்த ஜாதகம்லாம் உண்மையாக பொய்யான்றது நமக்கு உங்கள் அடிப்படையில் விட்டுறேன். ராசி வந்து மேக்சிமம் கரெக்டாக இருக்கும், சரியா? அது பெருசாக மாறாது. இது வந்து தமிழகத்தை ஆள துடிக்கின்ற திருமிகு சீமான் அவங்களோட ஜாதகம். இவருக்கும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஜாதகத்தை போலவே சந்திரனில் செவ்வாய் இருக்கிறது சிம்மத்தில், அதுபோல் சந்திரனுக்கு மூணுல கேது இருக்குது. அதனால தான் அந்த சூரியனும் அங்கே இருக்குது, சுக்கிரனும் இருக்குது. அதனால தான் சீமான் அவர்களுக்கும் தமிழகத்தை இன்று இல்லைனாலும் ஒரு நாள் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவரோட வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. அவர் வளர்ந்து கொண்டே தான் இருப்பார். மக்கள் பெருந்திரளான மக்கள் கூட்டத்திற்கு தலைவராகத்தான் இருப்பார். இது ஜாதகம் பேசுறது, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள்லாம் கிடையாது. சரியா? அடுத்து தமிழகத்தை ஆள விரும்புகின்ற மூணு பேரை பார்க்கலாம். இப்போ சீமான் களத்தில் இருக்கிறார், அவர் ஜாதகத்தை பார்த்துட்டோம். நம்ம சொல்கிற அந்த விதிப்படி, முன்னால் இருந்த சிஎம் உங்களோட விதிப்படி சீமானுக்கு வந்து சந்திரனில் செவ்வாய் ப்ளஸ் சந்திரனுக்கு மூணில் கேது இருக்கு இல்லையா? இப்போ வந்து அடுத்து உதனி உதயநிதி ஸ்டாலின் ஐயா ஜாதகத்தையும் விஜய் அவர்களுடைய ஜாதகத்தையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, Vijay contesting for C M. இப்போ விஜய் அவர்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன் இவருக்கும் இருக்குது. கடகத்தில் சந்திரனோடு செவ்வாய் இருக்குது. சந்திரனுக்கு பதினொன்றில் கேது சுக்கிரன் இருக்குது பாருங்கள். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறது, கேது கூட இருக்குது. அப்போ இந்த விதி இவருக்கும் பொருந்துது. சரியா? சந்திரனுக்கு பதினொன்றில் இருக்கிற இந்த விதி வந்து இவருக்கு பொருந்துது. அப்போ விஜயும் அந்த ரேஸில் இருக்கிறாரு அப்படின்றத நம்ம ஜோதிட விதி காட்டுது. சரியா? அதே மாதிரி லக்னத்துக்கு மூணுலையும் லக்னத்துக்கு பதினொன்னுலையும் ராகு இருக்குது. இவருக்கு பாருங்கள், லக்னத்துக்கு பதினொன்றில் ராகு இருக்குது, சந்திரனுக்கு பதினொன்றில் கேது இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இவருக்கும் ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ உதயநிதி ஸ்டாலின் எப்படி இருக்கிறாரு, எடப்பாடி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஜாதகத்தை எடுத்துக்கலாம். உதயநிதி ஸ்டாலின் அவர் அடுத்த சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ சந்திரன் இங்கே இருக்கிறாரு ரிஷப லக்னத்தில். அவருக்கு பதினொன்றில், சந்திரனுக்கு பதினொன்றில் கேது இருக்குது பாருங்கள். இவரோட ஜாதகத்துலேயும் அந்த இதெல்லாம் கோஇன்சிடென்ட் கிடையாது, இவர்கள் ஆள பிறந்தவர்கள், அதனால் இவங்களுக்கு அது இருக்குது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ மிக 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 முக்கியமான விதி, ஜோதிட விதி, தமிழகத்தை ஆள கேதுவின் அருள் வேண்டும். கேதுவே நவகிரகங்களின் உச்சமானவர். அப்போ அந்த வகையில் இதுவரை ஆண்ட அனைவருக்கும் நான் சொன்ன விதிகள் பொருந்துகிறது. இனிமேல் ஆள இருக்கின்ற லைனப்பில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது. அப்போ தமிழகத்தை யார் ஆள்வா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, விஜய் அவர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, சீமான் அவர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இவங்க தான் ஃப்ரண்ட் ரன்னராக இருக்கிறாங்க. ஓகேவா? இந்த நாலு ஃப்ரண்ட் ரன்னரில் ஒருத்தர் தான் சிஎம். அதில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்றது முன்ன பின்ன இருக்குது. இதன் அடிப்படையில் டஃப் ஃபைட் இருக்குது, வெரி டஃப் ஃபைட். ஏன்னா டிஎம்கேல ரெண்டு பேருக்குமே, அப்பா புள்ள ரெண்டு பேருக்குமே கேது ராகுவோட அருள் இருக்கிறது. அவங்க டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க, ஆளும் கட்சியாக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஆளுமையில் இருக்கிறாரு. அவருக்கு சனியோட ஆதிக்கமும் இருக்குது, செவ்வாயோட ஆதிக்கமும் இருக்குது, கேதுவோட ஆதிக்கமும் இருக்குது. மிகப்பெரிய டஃப் கொடுக்குறாரு. சீமானும் மிகப்பெரிய ஆளுமையாக வளர்வார். அவரை தமிழகத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக தான் இருப்பார். அவர் வளர்ச்சி தேயாது, வளரவே செய்யும். விஜயையும் நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. விஜய்க்கு லக்னத்திலிருந்து பதினொன்றில் ராகு இருக்குது, ராசியிலேருந்து பதினொன்றில் கேது இருக்குது. அவரும் டஃப் கொடுப்பார். அப்போ நாலு முன்னை போட்டி கேதுவால் உங்களுக்கு வெளிப்படுது இல்லையா? யார் வெற்றி பெறுவாங்கன்றதை உங்ககிட்டே விட்டுறேன். இன்னைக்கு நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தமிழகத்தின் அடுத்த முதல்வராக ஆவதற்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது என்பது என்னுடைய ஆராய்ச்சியில் நான் இன்றைய நிலையில் கணிக்கின்ற ஒரு விஷயமாக பார்க்குறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.